தலைப்பு: லியோ மற்றும் மந்திரமயமான நூலகம். சுருக்கம்: லியோ, ஆர்வமுள்ள 12 வயது சிறுவன், தனது நகரத்தில் மறைக்கப்பட்ட ஒரு மந்திரமயமான நூலகத்தை கண்டுபிடிக்கிறான். மாயத்துடன் கூடிய புத்தகங்கள் மற்றும் பேசும் ஆந்தையின் உதவியுடன் அவன் பண்டைய உலகின் மறைந்த அறிவை புரிந்து கொள்ள ஒரு அதிசயமான பயணத்தை மேற்கொள்கிறான். அந்த பயணத்தில் அவன் ஆர்வம், இனிமை மற்றும் தைரியம் ஆகிய பண்புகளைப் பற்றி முக்கியமான பாடங்களை கற்கிறான். லியோ நகரின் அமைதியான பகுதியின் வழியாக நடந்து செல்கிறான். அப்போது பழைய நெட்டையாடை மரவாசல் மீது வலை வீசிய ஓவியங்களை கவனிக்கிறான். ஆர்வத்தால் அதை திறந்து பார்க்க, தூசியால் மூடிய ஒரு புத்தகப் பொதி நூலகம் வெளிப்படுகிறது. லியோ அந்த மந்திரமயமான நூலகத்தில் நுழைகிறான். ஒளிரும் நூல்கள் மாடிகளை எட்டும் அளவு அடுக்கி உள்ளன. மிதக்கும் மெழுகுவர்த்திகள் வழியைக் காட்டுகின்றன. ஓரியன் எனும் பேரழகான புத்திசாலி ஆந்தை கீழே பறந்து வந்து, தன்னை நூலகத்தின் காவலராக அறிமுகப்படுத்துகிறது. ஓரியன் லியோவுக்கு முதலாவது மந்திர புத்தகத்தை தருகிறான். அது ஒளிர ஆரம்பித்து, பக்கங்கள் தானாகவே புரள ஆரம்பிக்கின்றன. அந்த ஒளிரும் புத்தகம் ஒரு சுழலும் வழித்துளை உருவாக்குகிறது. லியோ அதில் துணிச்சலுடன் காலடி வைக்கிறான். லியோ தன்னை ஒரு பண்டைய மந்திரமான காடில் காண்கிறான். ஒளிரும் செடிகள், விசித்திரமான விலங்குகள். லியோ ஒரு மிதக்கும் திரைக்கீட்டை காண்கிறான். அது பண்டைய அறிவை திறக்க உதவுகிறது. லியோ புதிய ஞானத்துடன் வீட்டிற்கு திரும்புகிறான், மேலும் கற்றுக்கொள்ளும் ஆவலுடன்.